ஸ்பேசியஸான மூணே முக்கால் சென்ட் வடக்கு பார்த்த மாதிரியான சைட்டு. ஸோ காம்பேக்டாக கிரவுண்ட் ஃப்ளோரில் மட்டும் two B H K independent villa. Location அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் அன்னுர் to மேட்டுப்பாளையம் ரோடு, குமரன்குண்டு பஸ் ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே அமைஞ்சிருக்கக்கூடிய ப்ரீமியம் கேட்டட் கம்யூனிட்டி சைட்டுக்குள்ளே ரெடி டு மூவ்ல இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வீடு அவைலபிளாக இருக்குங்க. டோட்டலாக மூணே முக்கால் சென்ட்டு கிழக்கு பார்த்த மாதிரி மெயின் டோர் வச்சு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. பில்டப் ஏரியான்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐம்பத்தி நாலு சதுர அடிங்க. ஸோ சிம்பிளாக ஒரு portico area, setback area கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு வெளியில் ஒரு அவுட்டர் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. அப்படியே வந்தீங்கன்னா சிட் அவுட் ஏரியா, பதினாறுக்கு பதினாறு ஹாலு, அதுக்கு பக்கத்துலேயே பத்துக்கு பத்து பெட்ரூமு, அதுலேயும் அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூம் இருக்குது. இன்னொரு பெட்ரூம் பத்துக்கு பதினாறு சைஸில் கொடுத்துருக்காங்க. அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூம் இருக்குது. இதில் ஃபுல்லாக இன்டீரியர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. So kitchen cum dining area ரெண்டுமே சேர்த்து பத்துக்கு பதினாறு சைஸில் கொடுத்துருக்காங்க. பேஸ் கேபினட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆல் ஓவராக பார்க்குறப்போ நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குங்க. வீட்டை சுற்றி நல்லா ஸ்பேஸ் விட்டு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வீடை நேரில் விசிட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா contact நம்பர் கொடுக்குறோம், கால் பண்ணிருங்க. டோட்டல் ப்ரைஸ் ஐம்பத்தெட்டு லட்ச ரூபாய் சொல்லியிருக்காங்க. நேரில் வந்தால் நெகோஷியேட் பண்ணிக்கலாம்.